நீதிக்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன், நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கு கெட்டதுக்கு எல்லாமே தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையின் எப்பேற்பட்ட சூழ்நிலையுமே சமாளிக்கிறதுக்கான அனுபவத்தை தரக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு அப்படிங்கிறது என்னடா வாழ்க்கை இது, பேசாம எங்கேயாச்சும் போயிடலாம், இல்லை வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், இப்படி வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கக்கூடிய மகரத்திற்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய வீடியோ பதிவு கட்டாயம் இருக்கும். ஏன் சொல்றேன்னா, இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மகர ராசிகளுக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது? அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம். இப்போ நீங்க தலைப்பு பார்த்துருப்பீங்க, பத்து குட் நியூஸோட தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு தொடங்குது. மகரத்திற்கு அப்படி என்ன ஒரு பத்து விஷயம் நல்லதா நடக்க போகுது? காசு, பணம், துட்டு, மணி மணின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு பணம் கொட்டும். ஆனா பேச்சுக்கள்ல மட்டும் ஆபத்து நிச்சயம். ஸோ பேசுறப்போ கவனம் தேவை. எந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும், யார்கிட்ட கவனமா இருக்கணும், எதனால கவனமா இருக்கணும், இது எல்லாத்தையும் இப்ப தெளிவா பார்க்கலாம். பொதுவாக மகர ராசிக்காரங்க உண்மையை பட்டு படான்னு பேசி அப்படியே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு இப்படி பேசக்கூடியவங்க. ஒளிவு மறைவு தெரியாது, சூதுவாது தெரியாது, எல்லாருக்கும் இளிச்ச வாங்கன்னு மகர ராசிகளை அசால்ட்டா சொல்லிட்டு போகலாம். பேசுறது மட்டும்தாங்க டம்மி பாவான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்மையை பேசுறதுனால எல்லாருமே இவங்களை ஈஸியா ஏமாத்தக்கூடிய அமைப்புல தான் மகரம் சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் அப்படி யாரும் உங்களை ஏமாத்த முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பேச்சுல கவனம் தேவை. அதை பின்னாடி சொல்றேன். உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது மகர ராசிக்காரர்களா. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிபதி சனி பகவான். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல அவர் இருக்கார். ஏழரை சனி, பாத சனி இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ ராகுவோட சேர்ந்த சனி பகவான், தம்பி பாப்பா கொஞ்சம் பேச்சுல கவனமா இரு, ஒரு சில விஷயங்களை நான் உனக்கு நல்லது பண்றேன், ஆனா உன்னுடைய வாய் என்னால் கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்க. பட் பண வரவுங்கிறது இந்த மாதத்துல சனியால குடும்பத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுமே தவிர்த்து பண வரவுக்கு பஞ்சம் வைக்க மாட்டார். நான் அப்பா அங்க செலவு காசு கொடுத்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு ஏற்றத்துல இல்லை. ஆனா உங்களுடைய சனி பகவான் என்ன பண்றாரு, நம்ம அப்பா மாதிரி நம்ம என்னதான் தப்பானாலையும் நம்மளை கொஞ்சம் பாதுகாத்து நிக்கிறாரு. மற்ற எட்டு கிரகங்கள் நமக்கு சாதகமா இல்லைனாலையும் இவர் வந்து கொஞ்சம் உங்களை வந்து தூக்கி பிடிக்கிறார். ஸோ மாதகர்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே இந்த மாத்திரம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான பலன்களை கொடுக்குறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். மகர ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவுடன் சேர்ந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வலிமையான கிரகங்கள். அவ்வளவு சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நல்லது பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பாங்க. குழந்தை மாதிரி உங்ககிட்ட விளையாடுவாங்க. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. படிப்படியா குழந்தைகள் வந்து உங்களை விட்டு பிரிந்து வெளியூருக்கு படிக்க போறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனா படிக்க தான் போறாங்க, நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது.
அதே போல சூரியன் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. புதிய வேலை கிடைக்கும். அரசு அரசாங்கம் சார்ந்த தொழிலாக இருந்துச்சுன்னா நிச்சயமா வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. அதே போல கடன் கிடைக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆறு எட்டாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால சட்டம், வம்பு, வழக்கு இது தொடர்பான பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குருவுடைய பார்வை உங்களுக்கு பெருமளவுல பாதிப்பு ஏற்படாம பாத்துக்கிறார். எட்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல இவங்க கை வைக்கிறாங்க. இருந்தாலும் ஏற்றம் உண்டு. குழந்தைகளால வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் மறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக செலவுகளும் வந்து சேரும். இருந்தாலும் திரும்ப சொல்றேன், சுக்கிரன் இருக்காரு, குரு இருக்காரு, உங்களுக்கு பெரிய ஏற்றம் உண்டாகும். குழந்தைகளால பெருமை உண்டாகும். புகழ், பதவி, உயர்வு, பொறுப்பு, அந்தஸ்துன்னு எல்லாமே கிடைக்கும். முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த யோகம் இப்ப கிடைக்கும். அதே போல ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கிய தேவைக்காக சிகிச்சை எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏற்றம் உண்டாகும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல நூத்துக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் சாதகமா இருக்கு. மீதி ஐந்து சதவீதங்கிறத கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த கவனமா இருக்கக்கூடிய இடங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்க. அனுதினமும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்துல மகரம் சனிக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நவகிரக கோயிலுக்கு போயிட்டு பச்சரிசி நெல் தானமா கொடுக்கறது நல்லது. அதை நீங்க கோயிலுக்கு கொடுத்தாலும் சரி, இல்ல வரக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு யாராவது பார்த்து நீங்க தானம் கொடுத்தாலும் சரி, சிறப்பு. ஆனா மகர ராசி எல்லா விஷயத்துலயுமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கணும். எந்த வேலையா இருந்தாலும் சரி அலட்சியம் இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்க வந்து ஒரு முதலாளி கீழே வேலை செய்றீங்க, இல்ல வந்து தனியார் நிறுவனமோ அரசாங்கத்துறையோ மேல் அதிகாரிங்க கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா யாரையுமே பகச்சிக்காதீங்க. அதே போல பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்லாம் கராரா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. எந்த இடத்துலயுமே முன்கோவத்தை வச்சிடாதீங்க. அனாவசியமா பேசுறதுமே குறைச்சிக்கோங்க. இதோட வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. வந்த கஷ்டம் வரக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையுமே அந்த அம்மன் விலக்கி வைப்பாங்க. இதுல உத்தியோக பணிகள் இருக்கவங்க பயணங்கள் போக வாய்ப்பு இருக்கு. அதே போல வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனம் தேவை. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்கிட்ட நிதானமாக பேசி அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதுதான் நமக்கு நன்மை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில திடீர்னு சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இடம் கொடுக்காம நீங்க தான் பாத்துக்கணும் முன்னெச்சரிக்கையோட. அதே போல உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பொருட்களை கவனமா பாத்துக்கணும். குழந்தைகள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் நீங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை சுத்தமா தவிர்க்கணும். நிதானமா பேசணும். அதுதான் வந்து நமக்கு காரியத்துக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே போல எந்த ஒரு வேலையை செய்யறதாலும் சரி யோசிச்சு செய்யணும். அப்பதான் நமக்கு சாதகம் முடியும். இதோட கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பாராட்டுகள் வரும். வெளிநாட்டு பயணங்கள் இனிமையா அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவு நிலையை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப அவசியம். கூடுதல் இருக்கவங்க அதிகமா அக்கறை எடுத்துக்கணும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக போகுது. திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் சிக்கனமான நடவடிக்கை அதை வந்து உங்களை பாதுகாக்கும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அயராது பாடுபட்டீங்க அப்படின்னாக்க பலன்கள் அப்படிங்கிறது உயர்வா கிடைக்கும்.
இதோட மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவுங்க. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ அவசரம் காட்டக்கூடாது. நிதானத்தை கடைபிடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு எப்பயாச்சும் கிடைக்கிற அந்த அதிர்ஷ்டங்கிறது நிலைச்சிருக்கிறதுக்கான வழி. இப்போ வரைக்கும் பார்த்தது நம்முடைய மகர ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவா பார்த்திருக்கோம். இதோட எப்பவுமே நன்றி மறவாத மனம் படைத்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திர பலன்கள் இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுது. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் எங்கேயுமே முதலிடத்துல இருக்கணும்னு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் யோகமான மாதம். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கூடிய ஆத்மகாரனால நெருக்கடிகள் எல்லாமே விலகுது. எதிர்பார்த்த பணம் வரும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் தீருது. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாகுது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சக்கூடிய அளவுக்கு மாற்றம் வரும். அதே போல சத்ருஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய குருவுடைய பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு உண்டாகுவதனால குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உருவாகுது. பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. கணவன் மனைவி கிட்டே இருந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாகுது. தொழில கவனம் செலுத்துங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும், அதாவது தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்கள் பெண்கள் ஒருத்தர் கீழே கூலி வேலையை செய்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு சாதகமா முடியும். எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரி கிட்ட ஆதரவு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. பெண்களுக்கு குடும்பத்தில இருந்த சங்கடங்கள் விலகுது. சிலருக்கு சொத்து சேரும், பொன் பொருள் சேரும், நவீன சாதனங்களை வாங்குவீங்க. உடல்நிலையில கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் எடுத்துக்கிட்டோம்னாக்க இருபத்தி எட்டு, ஜூலை மாதம் ஒன்று, எட்டு, பத்து. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, அனுதினமும் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். எங்கேயும் சரி எதுலையும் சரி தெளிவாக முடிவெடுக்கும் ஆற்றல் கொண்ட உங்களுக்கு ஆனி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் சனி ராகு சஞ்சாரம் இருக்கு. ஞானக்கரனை பார்வை அங்கேயே இருக்கிறதுனால தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுப்பா அப்படின்ற அளவுக்கு சங்கடங்கள் விலகும். உடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய வகையில செலவு வரும். தொழில கூடுதல் அக்கறை எடுத்துப்பீங்க. சிலர் தொழிலை விரிவு செய்வீங்க. பணியாட்களை பொறுத்தவரைக்கும் ஒத்துழைப்பு அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகவல் வரும். நல்ல வேலை அமையும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா முடியும். அதே போல ஆத்மகாரகன் சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால சங்கடங்கள்ல இருந்து உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் தாங்க அதிகமாகும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைக்கு முடிவு வரும். எதிரிகள் தொல்லைகள் விலகுது. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரங்கிறது உடல்நிலையில சங்கடங்களை ஏற்படுத்திட்டே இருப்பாங்க. மருத்துவ செலவு அதிகரிச்சுட்டே இருப்பாங்க. சிலர் வந்து அவமானத்தை சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ இயந்திர பணிகள் இருக்கிறப்போ கவனமா செயல்படணும். சிலருக்கு ஒவ்வாம தொற்று இது போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது நன்மை கொடுக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இந்த கேதுவும் செவ்வாயும் ரொம்ப பாதிப்பு கொடுக்குறாங்க போல இருக்கே, அப்ப எனக்கு நல்லது நடக்காதேன்னு பயப்பட வேணாம். கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோட திட்டமிட்டு செயல்பட்டா போதும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகுது. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது. பணப்புழக்கம் அதிகமாகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் இருபத்தி ஒன்பது, ஜூலை இரண்டு, எட்டு, பதினொன்று இந்த நாட்களை உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ஸோ இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. அனுதினமும் பைரவர் வழிபாடு உடல்நிலையை சீராக்கும். அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். எடுத்த வேலையை முடிக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நிதானமாக செயல்படக்கூடிய மாதமா இருக்கு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய். நீங்க எதிர்பாராத சங்கடங்களை நெருக்கடிகளை சந்திக்கூடிய அளவுக்கு உடல்நிலையில பாதிப்பை உண்டாக்குறாங்க, கடன் தொல்லையை அதிகரிக்கிறாங்க, வீண் பிரச்சனை கொண்டு வருவாங்க, கோர்ட்டு கேஸ் வழக்கிலுமே உண்டாக்குவாங்க. ஆனா ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியன் உங்களை பாதுகாக்கிறார். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகுது. வியாபாரத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க. எதிர்ப்பு போட்டி இதெல்லாம் வந்துட்டு மாற்றம் வருது. பணியர்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை, பாதிப்பு, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே இல்லாமல் போகும். ஒருத்தங்க அப்படின்னா ஒருத்தங்க எப்படின்ற அளவுக்கு ஒரு சீரான நிலையை தான் வாழ்க்கையில அனுபவிக்க போறீங்க. அதே போல சங்கடத்தோட வாழ்ந்து வந்தவங்க நீங்க தலை நிமிர்ந்து நடைபோடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை சாதகமாகும். இந்த நேரத்துல புதன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பார்த்த பணம் வரும். இதோட நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு அமையும். குடும்பத்துல எந்த நெருக்கடிகள் விலகும். மாதம் முழுவதுமே சுக்கிரனும் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால பொன் பொருள் சேரும். பணவரவு அதிகமாகும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடைவீங்க. வெளியூர் பயணம் ஆதாயத்தை கொடுக்கும். உறவுக்காருடைய ஒத்துழைப்பால உங்க வேலையை முடிச்சுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஏற்பட்ட தடை விலகுது. பணியாட்களுக்கு நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் எட்டு, ஒன்பது இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் வீரபத்ரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்முடைய மகர ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுது. பொது பலனா பார்த்திருக்கோம், தனிப்பட்ட நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம், அவங்களுக்கான பரிகாரமும் பார்த்திருக்கோம். இப்போ மகர ராசி பொதுவா செய்ய வேண்டிய பரிகார ஆலய வழிபாடு. சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வரக்கூடிய எல்லா விதங்களிலுமே வெற்றி அமையும். சகல விதங்களிலுமே சௌபாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய், புதன், வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா மகர ராசிக்கு இது நாள் வரைக்கும் எப்படியோ, ஆனா ஆனி மாதம்ங்கிறது அப்படி முடியாது. தொடக்கம் எப்படியோ, ஆனா முடிவுங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மகரத்திற்கு சாதகமான நாட்களாக தான் அமைய போகுது. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க, சாதிச்சுக்கலாம். நன்றிங்க.